Welcome to Standards YouTube channel.
இன்று புதன்கிழமை ஜூன் 26 கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மண்டியில் ஏலம் மூலம் கம்பு விற்பனையான விவரங்களை இப்போ பார்க்கலாம். திருக்கோவிலூர் மண்டியில் கம்பு வரவு பார்த்தீங்கன்னா 0.3 டன். இவை அனைத்தும் பெரிய வகையை சார்ந்தது. 10 கிலோ கம்பு அதிகபட்சம் 343 விலைக்கும் குறைந்தபட்சம் 303 விலைக்கும் விலை போயிருக்கு. கம்பு 50 கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா 1515லேருந்து 1715 வரைக்கும். இதே இது 100 கிலோ கம்பு பார்த்தீங்கன்னா 3030லேருந்து 3430 வரைக்கும் விலை போயிருக்கு. கம்பின் தரத்திற்கேற்ப விலை மாறுபட்டு காணப்படுகின்றன.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.